வணக்கம், நான் T R Karthik Madhavan, T R K astro சேனல்லேருந்து நான் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வார ராசி பலன் பார்க்குறோம். சிம்ம ராசிக்கான வார ராசி பலன், அதாவது இருபத்தஞ்சாந்தேதி ஜனவரியிலேருந்து முப்பத்தொன்னாந்தேதி ஜனவரி வரைக்கும் இந்த மாதம் எப் இந்த வாரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிம்ம ராசிக்காரர்கள் பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் கொஞ்சம் சூரிய பகவான் பலம் அதிகமாக இருக்கிறதுனால தன்னம்பிக்கை வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் உங்களோட அதிகாரம்லாம் உயர்ந்து போகிற வரத்துக்கு வாய்ப்பு இருக்கும் இந்த வாரம் பொறுத்தவரையில். சனி வந்து உங்கள் ப இதுவாக பார்க்கறதுனால கொஞ்சம் அந்த பொறுப்புகள் எல்லாம் கொஞ்சம் அப்படி கட்டுப்பாடோடு இருந்து கொஞ்சம் வேலை அதிகரிக்கும். அது வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சுக்கிரனோட ஆதரவு இந்த வாரம் ஃபுல்லாக இருக்குது. அதனால சமூகத்தில் வந்து ஒரு நல்ல மரியாதை வரும், உறவுகளில் வந்து ஒரு நல்ல இனிமையாக இருக்கும். அதனால் அதிகாரம் வரும், பொறுப்பு வரும். அதே சமயத்தில் பணிவு சமநிலையில் தேவைப்படும் இந்த வாரத்தை கடந்து முடியறதுக்கு உங்களுக்கு. அது வந்து கொஞ்சம் நல்ல ஜாக்கிரதையாக நீங்கள் இதை உபயோகப்படுத்திக்கோங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கிற வாய்ப்பு இந்த வாரம் ஃபுல்லாகவே. நான் என்ற அப்படின்ற நான் அப்படிங்கிற ஒரு யோசனை உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். இதை கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கோங்க. இது வந்து அந்த எண்ணத்தை கொஞ்சம் சரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த வாரம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரியான நேரத்தில் பணிவு காட்டினீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய ஆதரவு கிடைக்கும். நல்ல நாள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரம் பொறுத்தவரையில் ஞாயிற்றுக்கிழமையும் வியாழக்கிழமையும் உங்களுக்கு குறிப்பாக நல்ல நாளாக இருக்கும். சனிக்கிழமை கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள் இந்த சிம்மராசிக்காரங்க பொறுத்தவரையில் இருக்கும். தலைமை பொறுப்புல நிறைய கிடைக்கிறதுக்கு இந்த வாரம் வேலை அதிகமாக இருக்கும். மேலதிகாரிகள் வந்து உங்கள் திறமையை வந்து நல்லபடியாக பயன்படுத்துவாங்க. அதாவது கவர்மெண்ட்டில் இருக்கிறவங்க, அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கிறவங்க, கொஞ்சம் மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ஒரு வாய்ப்பு இந்த வாரம் நல்லபடியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். பெரிய முடிவு எடுக்க வேண்டிய சூழல்கள் வரும். நிறைய ஒப்பந்தங்கள் எல்லாம் நிறைய கான்ட்ராக்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூட்டு தொழிலில் இருக்கிற உங்களுக்கு கட்டுப்பாடு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக நல்லபடியாக யோசனை பண்ணி ஒரு ஒரு வேலையும் செய்யுங்க. வரவு பார்த்திங்கன்னா பண வரவு நல்லாயிருக்கும். ஆடம்பர செலவுகளும் சில நேரங்களில் வரும். சில நேரங்களில் ஒரு டெக்கரேஷன் செலவு, சமூக செலவு போன்றவையெல்லாம் இந்த வாரம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் என்னென்னா உங்களோட சேவிங்ஸ் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கும். சேவிங்ஸை எந்த அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்தினாலே இந்த வாரம் கொஞ்சம் உங்களுக்கு திருப்தியாக இருக்கும் இந்த வாரம் கிடக்கிறதுக்கு. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் வார்த்தைக்கு ஒரு நல்ல மதிப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் கொஞ்சம் ஈகோ பிரச்சனை வந்து போகும். அது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு நடந்துக்கிறது கொஞ்சம் நல்லது ஏற்படுத்தி தரும். குழந்தைகள் மூலமாக ஒரு நல்ல பெருமை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் வந்து அதிகாரம் காட்டாதீங்க, அன்பு காட்டுங்க. அது இந்த வாரம் கொஞ்சம் நல்லபடியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நல்ல நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வியாழக்கிழமையாக இருக்கும். சனிக்கிழமை கொஞ்சம் எதுக்கெடுத்தாலும் வாக்குவாதம் பண்ணுற நாளாக அமைஞ்சிரும். அது அந்த நாள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க சனிக்கிழமை பொறுத்தவரையில். ஹார்ட் சம்மந்தமாக இல்லைன்னா பிளட்டு சம்மந்தமாக கொஞ்சம் ப்ரெஷர் கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். கொஞ்சம் முதுகுலேயோ இல்லை தோள்பட்டையிலையோ வலி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதிக வேலை இருக்கிறதுனால உங்களுக்கு டயர்டாக ஃபீல் பண்ணுவீங்க. உப்பு கொஞ்சம் திட்டமாக சாப்பிடுங்க, கொஞ்சம் அதிக சாப்பிடாம குறைச்சிக்கோங்க. தேவையான ரெஸ்ட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கும். இந்த வாரம் வாக்கிங் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், அது கொஞ்சம் நல்ல ஒரு வேலை உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை சார்ந்த ப ட்ராவல் எல்லாம் உங்களுக்கு இந்த வாரம் கொஞ்சம் நல்ல பயன் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஞாயிற்றுக்கிழமையும் வியாழக்கிழமையும் கொஞ்சம் உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு வ வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை சூரிய வழிபாடு பண்ணுங்கள். செம்பருத்தி பூ வச்சு அர்ச்சனை பண்ணீங்க உங்களுக்கு அப்படின்னா ஒரு நல்ல வாய்ப்பு ஏற்படுத்தி தரும். கோதுமை வெள்ளம் முடிஞ்சால் தானம் பண்ணுங்கள். அப்பாவுக்கு தந்தையார்களுக்கு மரியாதை கொடுக்கறது ஒரு நல்ல ஒரு விஷயம். தொழில் இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப அமோகமாக இருக்குது. பணம் பொறுத்தவரையில் நல்ல வ வரவு இருக்கும். குடும்பத்துலேயும் கொஞ்சம் நல்ல ஒரு அமைதியான ஒரு முன்னேற்றம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வாரம் பொறுத்தவரையில் நீங்கள் பணிவோடு செயல்பட்டீங்கன்னா இந்த வாரத்தில் உங்களோட வெற்றி கொஞ்சம் நல்லபடியாக இருக்கும். அதுதான் நான் இந்த வீடியோவில் சொல்லணும்னு நினச்சேன். அடுத்த வாரம் நம்ம இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாத மாத பலன் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி நீங்கள் எனக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். ரொம்ப நன்றி, வணக்கம்.